மல்லிகை மரம் இது நல்லா வடிவா சடைச்சு நல்லா பூத்தது. ஆனால் நாங்கள் இப்போ இதை வெட்டி விட்டுட்டோம். வெட்டினா தான் அந்த சடைச்சு நல்லா வருமண்டு. அதில் ஒரு தடியை எடுத்து இதில் ஊண்டினாங்கள். அந்த ஊண்டின மல்லிகை தான் இது. ஆனால் இந்த இலையில நாங்கள் நல்லா வெட்டி விட்டால் தான் இந்த மல்லிகை பூக்கும். அதே நேரம் கிளையல் வரும். கிளையல் வந்து நல்லா சடைச்சு வளரும். இது ஜேர்மன் நாட்டில் உள்ள கடையில் வாங்கினது ரோஸ்மேரி. இது இந்த இது இந்த இலையில தண்ணியில் அவிச்சு போட்டும் தலைக்கு வைக்கலாம், தலைமுடி நல்லா வளரும். எண்ணெயும் நல்லா ரோஸ்மேரி எண்ணெயும். ஆனால் நாங்கள் இப்போ தான் இந்த வேண்டிய ஒரு ரெண்டு கிழமை தான் எங்களோட இன்னொரு சாடிக்கு சின்ன சாடிக்கு தான் வேணாங்க கடையில். இப்போ ஒரு பெரிய சாடிக்கு வச்சிருக்கிறோம். இதுவும் மருத்துவ குணம் நிரம்பியது, சாப்பாட்டுக்கும் போடலாம். இது வல்லாரை. இந்த வல்லாரை வந்து நாங்கள் ஒரு சின்ன ரெண்டு ரெண்டு மூணு இலையோட வச்சு நாங்கள். ஆனால் இதில் நாங்கள் இப்போ வெட்டி எடுத்துட்டோம். இந்த அங்கால வாழைக்குள்ளே நட்டுருக்கிறோம். வாழையில கணக்கு வந்திருக்குது. ஆனால் நாங்கள் வெட்டி சம்பல் செய்துட்டோம் வெள்ளிக்கிழமைன்றபடியால். இப்போ கொஞ்சம் இருக்குது, ஆனால் இன்னும் கணக்கு வரும் இருக்குதுங்கிட்ட வாழை, வீட்டுக்குள்ளே இருக்கிற வாழை. இது மிளகா கண்டு. இந்த மிளகா கண்டு வந்து நாங்கள் பாவிக்கிற மிளகாயிலே ஒரு கொட்டியை போட்டு நாங்கள் இப்போதான் பூ வருது. இது பிரியாணியில், இதுவும் ஜேர்மன் கடையில் வாங்கி தான் வச்சு நாங்கள். இது நாங்கள் வெட்டின இந்த மல்லிகை இருக்குல்ல, பெரிய மல்லிகையில இருந்து ஒரு தடி சும்மா ஊண்டி விட்டு நாங்கள், அதுவும் தளிர் விட்டு வருகின்றது. அதை யாருக்கும் கொடுக்கலாம். நாங்கள் இங்கே தமிழ் குடும்பங்கள் கன பேர் இருக்கணும். இதுவும் பிரியாணியில்.